வருகின்ற முப்பத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை வருகை தருமாறு அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் அவரது முகநூல் பக்கத்தில் சில விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் தான் கூட ஜனாதிபதிக்குத்தான் தனது வாக்கை போட்டதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் தற்போது அவர் என்ன கூறுகிறார் என்றால், காலத்தின் ஓட்டத்தில் ஒரு முட்டை கோதுமை கடையில் விற்கிறோமோ என்ற எண்ணத்திற்கு கோழியை கொண்டு வந்திருக்கிறது. கோழியை கூவுவதால் எந்த பயனும் இல்லை. யாழ்ப்பாணத்தில வேலையில்லா பட்டதாரிகள் தொடக்கம் நூற்றி எழுபது சுகாதார பணியாளர்கள் தொடக்கம் பலதரப்பட்ட பொதுமக்கள், முக்கியமாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என பலதரப்பட்டவர்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு பதிலும் இதுவரை கொடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் ஸ்கேஹோரோ என்பார்கள், அதாவது கத்தரி தோட்டத்து வெரலி. ஒரு கத்தரி தோட்டத்து வெரலிக்கு வாக்கு போட்ட தமிழ் மக்கள் முட்டாள்கள் என்பதா அல்லது கண்மூடிய நம்பிக்கை கழுத்தை அறுத்திருக்கிறதா என்பது உண்மையா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். முப்பத்தி ஓராம் திகதி எந்த ஜனாதிபதியும் இதுவரை பங்கு கொள்ளாத டிசிசி மீட்டிங்கில் ஜனாதிபதி அவர்கள் என்னை எதிர்பார்ப்பார்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படி என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் கூறியிருக்கிறார். ஆனால் நான் பொதுமக்களோடு நிற்பதற்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கிறேன். வெறும் கல்லுகளை பிடிப்பதால் அரசியல் செய்துவிட முடியாது. அரசியல் என்பது மக்கள் தேவைகளை உணர்ந்து கொண்டு எங்களை நாமே மக்களுக்காக அர்ப்பணிப்பதுதான் உண்மையான அரசியல். பொதுமக்களோடு பொதுமக்களாய் நிற்பதற்கு தீர்மானித்திருக்கிறேன். கேட்கப்படும் கேள்விகளுக்கு காலம் தன் பதிலை சொல்லி கிடக்கட்டும் இப்படி என்ற ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதாவது ஜனாதிபதி தலைமையில் நடைபெற உள்ள கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் பொதுமக்களோடு நிற்கப் போவதாகவும் பதிவிட்டிருக்கிறார். வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்ச்சியாக தற்போது போராடி கொண்டிருக்கிறார்கள். இற்றை வரை அவர்களுக்கான சுமூகமான எந்த ஒரு பதிலோ அல்லது அரசு தரப்பிலிருந்து பொறுப்பு வாய்ந்தவர்கள் அவர்களுடைய நியாயத்தை கேட்பதாகவோ இல்லை. இதுவரை எந்த ஒரு ஜனாதிபதியும் கலந்து கொள்ளாத கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்து கொள்ளப் போகிறார். அது மட்டும் அல்லாது யாழ்ப்பாணத்தின் பல பாகங்களிற்கும் அவர் விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதியின் யாழ் வருகையில் என்னென்ன விடயங்கள் நிகழப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.